வணக்கம். Urai thirai உங்களை அன்போடு வரவேற்கிறது. நற்றிணை பாடல் 2. அழுந்து பட வீழ்ந்த பெருந்தன் குன்றத்து ஒலிவல் ஈந்தின் உலவை இயங்காட்டு ஆறு செல் மாக்கள் சென்னி எறிந்த செம்மறு தலைய நெய்த்தோர் வாய மைபடு பசும்பொன் ஓடைவாங்கித் துய்த்தலை இதழப் பைங்காழ் அத்திக் குறுங்கால் அம்செறி அகைப்பக் காதலர் இடும்பை கூர இவள் துயர் காண்குவர் தெளிநீர் வாரா வறள்பு அறப்படர்ந்து கழிபெருங் கோடை நலிவுற்றுச் சிறு வழிச் செல்லும் மான் இனம் வெரூஉம் வெஞ்சுரத்து அருளும் அன்பும் நீக்கித் துணையாகப் பொருள்வயிற் பிரிதல் அறியுமோ இவளே.
இது நற்றிணை பாடல் எண் 2, பெரும் பதுமனார் எழுதினது. ஒரு பாலைத்திணை பாடல் இது.
ஆமா, பாலைத்திணை.
இந்த பாடல்ல வீட்டை விட்டு காதல் காரணமா போறாங்களே ஒரு ஜோடி, அவங்கள வழியில பாக்குறவங்க மனசுல என்ன ஓடுது, அத புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம்.
சரி.
இது கண்டோர் கூற்று வகை, அதாவது வழியில போறவங்க பேசுற மாதிரி.
உள்ள போலாமா?
தாராளமா.
முதல்ல நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது, இது உடன்போக்கு சூழல்.
உடன்போக்கு.
ஆமா, அதாவது தலைவனும் தலைவியும் காதல் காரணமா யாருக்கும் சொல்லாம வீட்டை விட்டு கிளம்புறது.
சரி, ஆனா அவங்க போற வழி அது சாதாரணமானதா இல்லையே.
இல்லவே இல்ல. அதுதான் இங்க முக்கியம். அவங்க போறது பாலை நிலம் வழியா. சங்க இலக்கியத்துல இந்த பாலை நிலம்ங்கிறது பிரிவையும் அதோட கஷ்டத்தையும் சொல்ற ஒரு களம் இல்லையா?
ஆமால, ரொம்ப கடுமையான நிலம். சரி, அப்போ வழியில போறவங்க என்ன பாக்குறாங்க? அவங்க கண்ணுல தான் நமக்கே அந்த காட்சி விரியுது.
கரெக்ட். அதுதான் அந்த கண்டோர் கூற்று. வழியில போற சில பேர் இந்த இளம் ஜோடிய பாக்குறாங்க. அவங்க மனசுல என்ன தோணுது அப்படிங்கறத கவிஞர் சொல்றாரு.
அவங்க பார்வை வழியா அந்த நிலத்தோட கடுமை நமக்கு புரியுது.
ஆமா, அந்த நிலத்தை கவிஞர் எப்படி சொல்றாரு பாருங்க.
சொல்லுங்க.
பெரிய பெரிய பாறைகள்லாம் சரிஞ்சு விழுற மாதிரி மலைகளாம்.
அடேங்கப்பா.
அப்புறம் காத்தடிச்சா சத்தம் போடுற ஈந்து மரங்கள் நிறைஞ்ச காடு. அது மட்டும் இல்ல.
என்ன இன்னொருக்கா?
பசியோட திரியிற புலிக்குட்டியில வேற இருக்கான்.
ஐயோ,
ராத்திரியில வந்து வழிபோக்கர்களை தாக்கி கொன்னு அவங்க ரத்தத்தை குடிக்கிற கொடிய விலங்குகள் நடமாடுற இடமா அது.
கேட்கவே பயங்கரமா இருக்கு.
இப்ப யோசிச்சு பாருங்க, இவ்வளோ ஆபத்து நிறைஞ்ச வழியில ரொம்ப மென்மையான ஒரு பூ மாதிரி இருக்கிற அந்த தலைவிய தலைவன் கூட்டிட்டு போறான். அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க. அந்த பொண்ணோட மென்மை ஒரு பக்கம், அந்த நிலத்தோட கொடுமை இன்னொரு பக்கம். இத ஒப்பிட்டு பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப பரிதாபமா இருக்கு.
பரிதாபம் மட்டும்தானா, இல்ல வேற ஏதாவது யோசிக்கிறாங்களா?
இருக்கு. அது வெறும் பரிதாபம் அல்ல. அவங்க பார்வையில ஒரு கேள்வி இருக்கு பாருங்க. இந்த தலைவன் காதல் மயக்கத்துல இந்த வழியோட உண்மையான ஆபத்தை உணராம இவள கூட்டிட்டு போறானோ?
ஆமா, அப்படி தோணலாம்.
இவ்வளவு மென்மையான பொண்ணு, இவ எப்படி இந்த கொடுமையெல்லாம் தாங்குவா அப்படின்னு அவங்க கவலைப்படுறாங்க. இது வெறும் அந்த பயணத்தோட ஆபத்தை மட்டும் சொல்லல.
வேற என்ன சொல்லுது?
ஒரு உறவோட தொடக்கத்துல இருக்கிற நடைமுறை சிக்கல்கள், சவால்கள், அதையும் இதை மறைமுகமா காட்டுதுன்னு நினைக்கிறேன்.
இந்த மாதிரி பாக்குறவங்க பார்வையில சொல்றது சங்கப்பாடல்கள்ல ஒரு யதார்த்தமான கோணத்தை கொடுக்குது.
அப்போ காதல்ங்கிற அந்த உணர்ச்சி வேகத்துக்கும் நடைமுறை யதார்த்தத்துக்கும் இடையில ஒரு பெரிய இடைவெளி இருக்குங்கிறத இந்த பாடல் ரொம்ப அழகா, அதே சமயம் அழுத்தமா சொல்லுது.
ஆமா.
நீங்க இந்த வர்ணனையை கேக்கும்போது அந்த வழிப்போக்கர்களோட கவலை உங்களுக்கும் ஏற்படுதா?
கண்டிப்பா. அந்த பெண்ணோட நிலைமை ஒரு பக்கம், அந்த நிலத்தோட வன்மை இன்னொரு பக்கம். இது ரெண்டும் நேர் எதிரானது இல்லையா?
ஆமா.
அந்த முரண்பாடு தான் இந்த பாடலோட ஜீவனே. காதல் எவ்ளோ பலமா இருந்தாலும் சரி, வெளியில இருக்கிற சூழலோட கடுமை அது எப்படி சோதிக்கும் அப்படிங்கறது இது காட்டுது.
ஆக மொத்தத்துல இந்த நற்றிணை பாடல் ஒரு தீவிரமான காதல் பயணத்துல இருக்கிற ஆபத்துகளை அத நேர்ல பாக்குறவங்களோட பார்வை வழியா நமக்கு உணர்த்துது. தலைவியோட மென்மைக்கும் அந்த பாலை நிலத்தோட வன்மைக்கும் உள்ள அந்த வேறுபாடு, அதுதான் காட்சியை இன்னும் தீவிரமாக்குது.
சரிதான். ஆனா இங்க நாம யோசிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் இருக்கு.
என்ன அது?
இந்த பாடல்ல வர்ற கண்டவங்க, அதாவது வழியில பாக்குறவங்க, அந்த ஜோடியோட உடனடி ஆபத்தை பார்த்து பரிதாபப்படுறாங்க.
சரி.
ஆனா ஒருவேளை அந்த பயணம் வெற்றியாவே முடிஞ்சிருந்தாலும் கூட, இவ்ளோ கடுமையான சூழல்ல இவ்ளோ ஆபத்துகளோட தொடங்குற ஒரு காதல் உறவோட எதிர்காலம் அது எப்படி இருந்திருக்கும்? வெறும் உணர்வுகளை மட்டும் வச்சு எடுக்கிற முடிவுகள் நீண்ட காலத்துல என்ன மாதிரி விளைவுகளை கொண்டு வரும்? இதை பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம்.
நிச்சயமா யோசிக்க வேண்டிய விஷயம்தான். இந்த ஆழமான அலசலில் எங்களோடு இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க மற்றும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.